Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. State Bank of India fixed deposit ஸ்கீமுக்கான interest ரேட்டை பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ வழங்குறாங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் fixed deposit scheme. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை குறிப்பிட்ட கால அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு காலம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் இனிஷியலாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து மொத்தமாக திரும்ப பெறலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ வழங்கியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஏழு நாள்லேருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு three point zero five percent interest rate general பப்ளிக்கு வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு three point five five percent வழங்குறாங்க. நாற்பத்தி ஆறு நாள்லேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து நூற்றி எண்பது நாட்கள்லேருந்து இரநூத்தி பத்து நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து இரநூத்தி பதினோரு நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்குள்ள ஒரு எஃப்டி அக்கௌண்ட்டை எஸ்பிஐ பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து ஒரு வருடத்துலேருந்து இரண்டு வருடத்துக்குள்ள எஃப்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இரண்டு வருடத்திலிருந்து மூன்று வருடத்திற்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. மூன்று வருடத்திலிருந்து ஐந்து வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஐந்து வருடத்திலிருந்து பத்து வருடத்திற்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு செவன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பதினைஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா கால அளவுலையுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க.
அடுத்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளோ திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி ஐந்து வருட கால அளவில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பத்து லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினான்கு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.